சந்தோஷமா இருக்கு மறுபடியும் எல்லாருமே இவ்வளோ சீக்கிரத்தில் மீட் பண்ணதில். Radha sir, I love you. So Radha சாரோட ரெண்டாவது வாட்டி நான் ஒர்க் பண்ணுறேன். So I'm very very happy. And chutney sambar ரொம்ப பியூட்டிஃபுல்லாக வந்திருக்கு. Thanks to my DOP and my team. எப்படி கலகலான்னு இருந்ததோ இதே தான் சீரீஸும் இருக்க போகுது, ஃபுல் சீரீஸும். And thanks to Pradeep sir, thanks to Hotstar assistant directors எல்லாருக்குமே, அண்ட் டிஓபி சைடில் இருக்கிற எல்லா அசிஸ்டன்ட்ஸ்க்குமே எல்லாருக்குமே a big love. Thank you so much.
நன்றி சொல்ல மேடையாக வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன். நான் நம்முடைய இன்டர்வியூ ஒருத்தர் கேட்டார், 20 வருஷம் ஆயிடுச்சு. அப்போ தான் எனக்கு தோணுச்சு 20 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னு. ஸோ இந்த 20 வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேடையில் நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம். அதுக்காக இங்கே வந்திருக்க ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பெருசாக நன்றி சொல்லணும்னா யோகி பாபு சார். ஏன்னா அந்த கதையை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசித்தேன். ஸோ ஓரளவுக்கு கதை ஃபார்ம் ஆன போய் நான் அவரை பார்த்து இது மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்குது, ஏன்னா அவர் இல்லைன்னா இது நான் பண்ணுற ஐடியாவே இல்லை. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு. சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து 10 நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க, 10 நாள் டேட் கொடுத்தாரு அவங்களுக்கு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க. பட்டு இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில், மிஸ்டர் செந்தில். ஏன்னா ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டார், சார் இந்த ப்ராஜெக்ட் இருந்தால் சொல்லுங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு. எனக்கே அப்போ தான் தோணுச்சு, ஓ மாமா அந்த ஓடிடி ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அந்த கதையை பிச்சின் பண்ணேன். அப்புறம் தான் அது வெப் சீரிஸாக மாறுச்சு. ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு. ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி, மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். அண்ட் என்டையர் மார்க்கெட்டிங் டீம். அப்படியே லாஸ்ட்டு லெக் ஆஃப் the இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்கே எல்லா இடத்துலையும் சட்னி சாம்பார் பேச வச்சுட்டாங்க. Thank you so much Abhilasha. And எல்லாத்துக்கும் மேலே, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த 20 வருஷத்தில் நான் வந்து சினிமாவில் ரொம்ப கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்கா, ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாமல் வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது. அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்திருக்கிறேன். அதை அந்த வகையில் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷனோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. அதுக்காக mister Ishari Ganesh, mister Prabhu, mister Ashwin, உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து mister Vicky and his team உங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். அப்புறம் இவங்களை பற்றி எல்லாரும் பேசிட்டாங்க. ஸோ நான் வந்து புதுசாக எதுவும் சொல்ல அவசியம் இல்லை. கதிரில் பற்றிலாம் நான் ஆமாம், I love you all.
ஏன்னா தனித்தனியாக பேச முடியாது. கதிரை பற்றிலாம் நான் பேசுகிறது அது என்னை பற்றியே பேசுகிற மாதிரியே இருக்கும் அது, அதனால் அது வேண்டாம். அண்டு நானும் யோசிச்சு பார்த்து இத்தனை நிறைய தடவை ப்ரெஸ் மீட்லாம் அது பண்ணியிருக்கேன். பட் நான் வந்து எனக்கு பொதுவாக இந்த மாதிரி பேச வர ஏதாவது பேரெல்லாம் விட்டுருவேன். பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீம் ஆஃப் அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் நான் thanks சொன்னதே இல்லை. அது வந்து இங்கே சில பேர் சொல்லும் போது எனக்கே தெரிஞ்சது அது. ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய direction team Sriyantha, Gopal, Praveen and Kani எல்லாருக்கும் வந்து thanks சொல்லக்கூடாது. ஆமாம், எனிவே thank you. அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து பிரசன்னாவோட நான் ஒர்க் பண்ணுறேன். என்னோட டிஓபி. ரொம்ப அதாவது நானே வந்து சில விஷயங்களை வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன். அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து யூஸ் பண்ணுறது, அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாச்சு. Thank you Prasanna for that. And Ajeesh, ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும். அஃப்கோர்ஸ் இந்த நடிகர்களை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க எனக்கு. நான் வந்து அவங்களுக்கு என்ன எதிர்பார்த்தேனோ அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க. பொதுவாக நாங்கள் ஜெனரலாக எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம். பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை. எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க, வந்து நடிச்சுட்டு அப்புறமா அவங்க ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி. ஸோ இந்த சமயத்தில் உங்க எல்லாருக்கும் என்னுடைய thanks. அவ்வளோதான். மற்றபடி வந்து நான் சொன்ன மாதிரி இன்னும் இந்த 20 வருஷத்தோடு எல்லாமே இன்னும் கொஞ்ச நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஃபீல்டில். இந்த மாதிரி உங்க முன்னாடி நிற்கணும் அடிக்கடி. ஸோ அதுக்காக உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்காக இருக்கட்டும், நடிக்கிறவங்களுக்காக ரொம்ப மகிழ்ச்சியாக ஒரு வேலை நடக்கும். ஏன்னா எவ்வளோ ப்ரெஷர் இருந்தாலும் ரொம்ப ஜாலியாக வேலை பார்க்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை வரும். அவர் இருக்கும்போது சிரிச்சுக்கினே இருக்கலாம். எவ்வளோ துன்பங்கள் இருந்தாலும், நம்மளை வீட்டில் 1000 பிரச்சனை இருந்தாலும், வெவ்வேறு குடும்ப சூழ்நிலை இருந்தாலும் அவர் கூட வேலை பார்க்கும்போது அது எதுவுமே மைண்டில் இருக்காது. கிட்டத்தட்ட காலையில் ஒரு 5:30 6 மணிக்கு வேலையை ஆரம்பிச்சோம்னா நைட்டு ஒரு 10-11 மணி ஆகும்னா அது வரைக்கும் பெரும்பாலும் ஒரு சிரிப்பு கலந்த ஒரு வாழ்க்கை ஒன்று போயிட்டே இருக்கும். அவ்வளோ மகிழ்ச்சியாக நான்லாம் வேறு எங்கே இருந்தேன்னு தெரியல எனக்கு. நம்ம நிறைய வேலைகள் பார்த்துருக்கோம். இந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு வந்து 74வது ப்ராஜெக்ட்டு. பெரிய பெரிய படங்கள் பண்ணியிருக்கோம். வெளியில் பெரிய படங்கள் பண்ணும்போது டைரக்டர் ஹரி கூடலாம் நான் படங்கள் பண்ணியிருக்கேன் தொடர்ந்து. அங்கெல்லாம் வந்து பெரிய செட்டுகள் இருக்கும், நிறைய கத்திகள், அருவாக்கள், அடி தடி, சண்டை சச்சரவோட பயங்கரமான ஒரு வேலை பார்த்துருப்போம். அங்கேருந்து ராதா ஃபோன் பண்ணுவார், டேய் கொஞ்சம் சீக்கிரம் வாடா, எங்கடா இருக்க அப்படின்னு பறந்து வந்து நிற்பான். சின்னதாக ஒரு அழகான ஒரு வேலை கொடுப்பாரு. என் கையில் இந்த ரத்தக்கரோடு காஞ்சிருக்காது, அது அது அந்த கத்தி அறுவடை செஞ்சுட்டு வந்து ரத்தக்கரோடு காஞ்சிருக்காது. அதில் வந்து அழகாக மென்மையான ஒரு வேலை ஒன்று கொடுப்பாரு. அது ரொம்ப ரசித்து ரொம்ப நுணுக்கமாக ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஆகும். அப்போ நமக்குள்ளே இருக்கிற ஒரு கலைஞன் வந்து அங்கங்கே கொஞ்சம் வெளிப்படுவான். பயணம் படம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, பெரிய ப்ராஜெக்ட். அன்னைக்கு சவுத் இந்தியாவில் பெரிய ப்ராஜெக்ட் அது. அதில் வந்து ஒரு நாள் வந்து திடீர்னு ஃபோன் பண்ணி, எங்கடா இருக்க அப்படின்னா, இங்கே தான் ராதா, என்ன விஷயம்னா, ஃப்ளைட்டெல்லாம் செட்டு போட முடியும் அப்படின்னா, ஏன் உனக்கு இந்த ஆசை அப்படின்னு. அப்போ அபிமானம் முடிச்சதுக்கு அப்புறமா ஒன்றும் இல்லை, சும்மா யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு நாள் ஆஃபீஸில் மீட் பண்ணால் அப்புறம் அது வந்து படமாக மாறி அவ்வளோ பெரிய ஃப்ளைட் செட்டு கம்ப்ளீட்டாக ஒரு திருப்பதி ஏர்போர்ட்டு. இனி வரைக்கும் நான் வந்து நிறைய அதுக்கப்புறம் நிறைய வேலைகள் செஞ்சுட்டேன், நிறைய படங்கள் பண்ணிட்டேன். இப்போது வேட்டையன் நடந்துகிட்ருக்கு. பட் அந்த படத்தில் எனக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் ஒன்று வந்து, நம்மளால் இவ்வளோ முடியுமா அப்படின்றது ஒன்று. ஒரு ஃப்ளைட்லாம் செஞ்சு முடித்து பார்த்த பிறகு அதனுடைய இன்டீரியர் என்ன ஃப்ளைட்லாம் நம்ம போகிற மாதிரி தவிர கவனிச்சதில்லை. அதுவும் இன்டீரியர் வந்து அந்த அது உள்ளே இருக்கிற ஒரு வேலைகள் வந்து பெரும்பாலும் யாரும் பார்த்துருக்க முடியாது. அது மாதிரி ரொம்ப நுணுக்கமான வேலைகள் கொடுத்து நம்மளை வந்து ப்ரூஃப் பண்ண வைக்கிறது ஒன்று இருக்குதுல்ல, அது மாதிரியான ஒரு வேலைகள் வந்து ராதா கூட வேலை செய்யும்போது கிடைக்கும். சின்னதாக நம்ம ரொம்ப நாளாக இருக்கும் வரைஞ்சி பெயிண்டிங் பண்ணி ரொம்ப நாளாக இருக்கும். நம்மளுக்கு பெயிண்டிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஒரு கலைஞனாக சினிமாவில் வந்து கலைஞனாக வாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வேலையாக இருக்கும், அவ்வளோ வேலைகள் இருக்கும், தூக்கம் இருக்காது. அது இருக்கும். அவர் கூட வேலை செய்யும்போது ரொம்ப இது மாதிரியான ரொம்ப மனத்துக்கு ரொம்ப பிடிச்சமா ரொம்ப நெருக்கமான ஒரு வேலைகள் வந்து கொடுப்பாரு. அதனாலேயே அவர் எப்போ கூப்பிட்டாலும் ஏன் என்ன கேட்காம அவர் பின்னாடியே ஓடுருவோம். எந்த காரணமும் இல்லை. நான், குமரவேலு, இன்னும் ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க, எல்லாரும் வந்து ஏன் எதுன்னு கேட்காதே அவர் கூட ஓடுருவோம். முதல்ல மகிழ்ச்சியாக இருப்போம். அதுக்கப்புறம் காசு பணம் சம்பாதிக்கிறன்றதெல்லாம் ரெண்டாவது, முதல்ல ஜாலியாக வேலை செஞ்சுட்டு வருவோம் அப்படின்ட்டு மாதக்கணக்காக அவர் கூட சுற்றிட்டு இருப்போம். அது மாதிரி இந்த படத்தில் வேலை செய்யணும்னு நினச்சேன். கொஞ்சம் சூழ்நிலை சரியாக அமையல, என்னால் கண்டினியூ ஒர்க் பண்ண முடியாது போயிடுச்சு. வேட்டையின் படம் ரொம்ப அதிக வேலை இருந்ததுனால என்னால் கொஞ்சம் சரியாக அதில் கொஞ்சம் கவனம் செலுத்த முடியல. என்னுடைய ஆர்ட் டைரக்டர் மதி வந்து இந்த படத்தில் கம்ப்ளீட்டாக ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காரு. அவருக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். மற்றபடி எல்லா தொழில்நுட்ப கலைஞர்கள் ரொம்ப சிறப்பாக வேலை பார்த்துருக்காரு. பிரசன்ன எங்களுடைய கல்லூரி ஓவியர் மாணவர் அவர், என்னுடைய ஜூனியர் அவர். அதனால் அந்த பிரேம்ஸ் எல்லாம் அந்த ஒரு ஒரு குட்டி குட்டி ஷார்ட்ஸ்லாம் ரொம்ப அழகாக பண்ணியிருக்காரு. அவர் இந்த நேரத்தில் வந்து வாழ்த்து சொல்லிக்கிறேன். நிறைய தொழில்நுட்ப கலைஞர் வேலை பார்த்துருக்காங்க. நடிகர்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. மனசு விட்டு ரொம்ப நாள் கழிச்சு மனசு விட்டு சிரிச்சிட்டு இருந்தேன் நான். இங்கே வந்து உட்காந்து ரெண்டு எபிசோடு பார்க்கும்போதும் எல்லாருமே கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா அந்த கேரக்டராகவே மாறி இருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. எல்லா டீமும் நல்லா வேலை பார்த்துருக்காங்க. வேல்ஸ் நிறுவனத்திற்கும் ஆர்ட்ஸாருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
ஃபர்ஸ்ட் விஷுவல்ஸ் எடுத்துருங்க ஃபர்ஸ்ட்.